வணக்கம். பழனி நெய்க்காரப்பட்டி PRG பள்ளியில் உணவே மருந்து மனிதா திருந்துன்னு ஒரு நிகழ்வு வந்து இன்றைக்கி நடந்துச்சு. இதில் வந்து பாரம்பரிய நடனங்களோட வரவேற்பை வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்க. இதில் பள்ளி மாணவர்கள் மூலமாக கண்காட்சி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து 300க்கும் மேற்பட்ட அரிசி மற்றும் நெல் ரகங்கள், 50க்கும் மேற்பட்ட சிறுதானியங்கள், 200க்கும் மேற்பட்ட மூலிகை தாவரங்கள், 15க்கும் மேற்பட்ட வாழை ரகங்கள், 100க்கும் மேற்பட்ட மீன் வகைகள், ஒரு 100க்கும் மேற்பட்ட காய்கறி பழங்களின் வகைகள், அப்புறம் 50க்கும் மேற்பட்ட கீரைகளின் வகைகள், அப்புறம் 30க்கும் மேற்பட்ட கிழங்குகள், இப்படி பல வகையான பொருட்களை வந்து மாணவர்கள் மூலமாகவே வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சுருள் பாசி வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, பட்டுப்பூச்சி வளர்ப்பு, இது மாதிரியான கண்காட்சிகளும் வந்து வச்சுருந்தாங்க. பல வகையான நாட்டு காய்கறிகளை வந்து அவங்க காட்சிப்படுத்தினது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பொதுமக்களுக்கு அது என்னென்ன வகைகள் அப்படிங்கிறதையும் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நம்ம பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் வந்து ஸ்கூலில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பள்ளியில் இருக்கக்கூடிய சாதனை மாணவர்களுக்கு பரிசுகளும் கொடுத்தாங்க. பட்டிமன்ற பேச்சாளர் முனைவர் கு. ஞானசம்பந்தன் அவர்கள் வந்து சிறப்புரையும் வந்து வழங்கினார். இறுதியாக வந்து நிகழ்வு முடிஞ்சு எல்லோரும் வெளியில் போகும்போது வந்து எல்லாருக்குமே வந்து மரக்கன்றுகளை வந்து கொடுத்து வந்து வழி அனுப்புனாங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் பள்ளிகள் முன்னெடுக்கிறது மகிழ்ச்சிக்குரியது.